கலித்தொகை 51ஆம் பாடல். திணை: குறிஞ்சி. துறை: தலைவன் தன்னை அடைய அவன் செய்த செயல்களைப் பற்றித் தலைவி தோழியிடம் கூறியது. கூற்று: தலைவி கூற்று. சுடர்தொடீஇ கேளாய்! தெருவில் நாம் ஆடும் மணல் சிற்றில் காலின் சிதையா அடைச்சிய கோதை பரிந்து வரிப்பந்து கொண்டு ஓடி நோதக்க செய்யும் சிறுபட்டி மேல் ஓர்நாள் அன்னையும் யானும் இருந்தேமா இல்லீரே உண்ணுநீர் வேட்டேன் என வந்தாட்கு அன்னை அடர் பொன் சிரகத்தால் வாக்கிச் சுடர் இலாய் உண்ணுநீர் ஊட்டிவா என்றாள் என யானும் தன்னை அறியாது சென்றேன். மற்று என்னை வளை முன்கை பற்றி நலியத் தெருமந்திட்டு அன்னாய் இவன் ஒருவன் செய்தது காண் என்றேனா அன்னை அலறிய படர்தர தன்னை யான் உண்ணுநீர் விக்கினான் என்றேனா அன்னையும் தன்னைப் புறம்பு அழித்து நீவ மற்று என்னைக் கடைக்கண்ணால் கொல்வான்போல் நோக்கி நகைக்கூட்டம் செய்தான் அக் கள்வன் மகன். ஒளிருகின்ற வளையல்களை அணிந்துள்ள தோழியே கேட்பாயாக! முன்பு ஒருநாள் தெருவில் மணல் வீடு கட்டி விளையாடுகையில் அந்த மணல் வீட்டைக் காலால் சிதைத்தானே ஒருவன். சிற்றில் சிதைத்தல். சிதைத்ததோடு மட்டுமல்லாமல் தம் தலையில் அன்னையர் ஆசையோடு சூட்டிய பூக்களைப் பறித்து எறிந்துவிட்டுச் சென்றான் அல்லவா? அவன் ஒரு நாள் நானும் என் அம்மாவும் வீட்டில் இருக்கும் பொழுது, வீட்டில் யார் உள்ளீர்கள் தாகத்திற்குத் தண்ணீர் தாருங்கள் என்று நீர் வேண்டுகின்றான். என் தாய் அழகிய பொன்னால் செய்யப்பட்ட செம்பில் நீர் முகந்து கொடுத்து வா என்றாள். வாசலில் நிற்பவனுக்கு நீர் அருந்த எடுத்துச் சென்றேன். அவன் யார் என்று அறியாமல் நீரை என்னிடம் வாங்கிய அவன் என் வளையல் அணிந்துள்ள முன்கையை பற்றினான். உடனே நான், அம்மா, இவன் என்ன செய்கிறான், வந்து பார் என்று கத்தினேன். உடனே என் தாயும் அலறி ஓடி வந்தாள். நானோ சட்டென தண்ணீர் அருந்தும் பொழுது விக்கினான் என்று கூறிவிட்டேன். உடனே என் தாய் என்னை புறம் தள்ளிவிட்டு அவனது முதுகினை நீவி கொடுத்தாள். அவனோ தன் கடைக்கண்ணால் என்னை பார்த்து சிரித்தான். அந்த கள்வன் மகன் என்று தலைவி தோழியிடம் கூறுகிறாள்.